சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் திருக்குறுந்தொகையிலிருந்து ஒரு திருமுறை காண்போம். ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார் மீளாட் செய்து மெய்மையுள் நிற்கிறார் தேவலாத சுரையோ தொழும்பர் செவி வாளா மாய்ந்து மண்ணாகிக் கடிவரே. ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார் மீளாட் செய்து மெய்மையுள் நிற்கிறார் தோளாத சுரையோ தொழும்பர் செவி வாளாம் மாய்த்து மண்ணாகிக் கழிவரே. தாமாக ஆட்செய்யவும் மாட்டார்கள், ஆட்செய்த பெரியோர்களை அடைந்து அதன் மூலம் உய்வடையவும் மாட்டார்கள். மீளாத அடிமை செய்து மெய்நெறியில் நிற்க மாட்டார்கள். சேவையிலிருந்தும் இவருடைய செவிகள் நல்ல அறிவுரைகளை கேட்காமல் துளையிடப்படாத சுரைக்காய் போன்றவையோ பயனின்றி இறந்து மண்ணாய் கழிகின்றனரே என்று வருந்துகின்றார் திருநாவுக்கரசர்.